இந்திய ஜனநாயகத்திலேயே யாராலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட முடியாத, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவே படாத அல்லது மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படவே படாத ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது கவர்னர் மட்டும்தான். அவருக்கும் மக்களுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, இது இந்தியா முழுவதற்கும் கிடைத்த வெற்றி. அதனாலேதான் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அலறுகிறார். நீதிமன்றமாவது ஒரு சட்டத்தை இயற்றினால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது ஒரு நீதிமன்றத்துடைய வேலை. ஆனால் கவர்னருக்கு என்ன வேலை? ஒரு வேலையுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கவர்னர் எப்படி ஒரு சட்டமன்றத்துடைய அதிகாரத்தில் குறுக்கிட முடியும்?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக, தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய இடம் என்ன அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம் சொன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், திமுக எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. திமுக ஆரம்பித்து எழுபத்தி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. திமுக இப்போது பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த ஆண்டுக்கு இன்னொரு சிறப்பு என்ன என்று சொன்னால், தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்த நூற்றாண்டு விழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார், அதனுடைய நூற்றாண்டு விழா. அதற்கு முன்னாலே நீதி கட்சி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலத்திற்கும் மேற்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார். அந்த இயக்கம் என்னென்ன விஷயங்களை எல்லாம் முன்னெடுத்ததோ அதை தொடர்ச்சியாக மேற்கொள்பவராக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார். நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கான சொத்துரிமையை கலைஞர் கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த பொழுது கலைஞர் சொன்னார், இந்த பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கக்கூடிய இந்த சட்டம் என்பது ஒரு அறுபது ஆண்டு கால வரலாறு உடையது என்று சொன்னார். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டிலே சுயமரியாதை இயக்கத்துடைய முதல் மாநாட்டை பெரியார் போடுகிறார். அந்த மாநாட்டிலே தான் முதன் முதல்ல பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவிலே முதன் முதலாக பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்கிற தீர்மானத்தை பெரியார் தான் நிறைவேற்றினார். அந்த தீர்மானத்தை அறுபது ஆண்டுகள் கழித்து கலைஞர் சட்டமாக்கினார். அந்த மாநாடு நடக்கக்கூடிய நேரத்தில் அவர் தன்னுடைய குடியரசு பத்திரிகையில் எழுதுகிற பொழுது பெரியார் சொன்னார், இந்த மாநாட்டில் யார் யாரெல்லாம் கலந்துக்குவாங்க அப்படிங்கிறப்ப அவர் நீண்ட பட்டியல் போடுகிறார். இந்த மாநாட்டில் வந்து படித்தவர்கள் கலந்து கொள்வார்கள், அரசர்கள் கலந்து கொள்வார்கள், ஜமீன்தார்கள் கலந்து கொள்வார்கள், பல பேர் கலந்து கொள்வார்கள் இந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டிலே. ஆனால் இந்த மாநாட்டிலே யார் சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தனியாக வாழும் பெண்களும் விதவைகளும் அதிகமாக இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று பெரியார் எழுதினார். தனியாக வாழும் பெண்கள் என்று சொன்னால் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள். இன்னைக்கு நம்ம சிங்கிள் உமன் அப்படின்னு பேசுறோம் இல்லையா? இந்த சிங்கிள் உமன்கிற கான்செப்டை நம்ம இன்னைக்கு பேசுறோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு அவர்களுடைய நலன் பற்றி சிந்தித்தவராக பெரியார் இருந்தார். அப்படியே திருப்பி வந்தோம்னா இப்ப ரெண்டாயிரத்து காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விஜய் டிவியில் நீயா நானா அப்படின்னு ஒரு ஷோ நடக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி, அரசியல்வாதிகளாம் நல்லவர்களா கெட்டவர்களா அப்படின்னு ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. அப்போ ஒருத்தர் சொல்றாரு, அரசியல்வாதிகள் வந்து அரசர்கள் போல நடந்துக்கிறார்கள், மன்னர்களை போல நடந்துக்கிறாங்க, அதனால அரசியல்வாதிகள்லாம் மோசம் அப்படிங்கிறப்ப ஒரு பெண்மணி சொல்றாங்க, நான் கணவனால் கைவிடப்பட்ட பெண், என்னுடைய கணவர் என்னை வந்து விட்டுட்டு போயிட்டாரு, ஏன் விட்டுட்டு போனாருன்னே தெரியல. அப்ப நான் வந்து ஒரு ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணணுங்கிறப்ப எனக்கு உடனடியாக கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. அப்பதான் எனக்கு ஒரு ஜிஓ பத்தி, அரசாணை பற்றி தெரிய வந்தது. கணவனால் கைவிடப்பட்ட பெண் ஒரு ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தாலோ அல்லது ரேஷன் கார்டுல ஒரு பெயர் மாற்றம் இந்த மாதிரியான மாற்றங்களுக்கு விண்ணப்பித்தாலோ உடனடியாக தாசில்தாரே அதை விசாரித்து உடனடியாக ரேஷன் கார்டு வழங்க வேண்டும் என்கிற ஒரு ஜிஓ இருந்தது. அதன் மூலம் நான் உடனடியாக அந்த ரேஷன் கார்டை பெற்றேன் என்று சொல்லி அந்த பெண் அந்த நீயா நானா விவாத நிகழ்ச்சியில பேசினார். அப்ப அந்த நீயா நானா கோபிநாத் சொல்வார், அந்த முதல்ல பேசினார் இல்லையா, அரசியல்வாதிகளும் அரசர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள்னு. அப்ப கோபிநாத் சொல்வார், இந்த பெண்ணுடைய கண்ணீரை துடைத்தவர் உண்மையிலேயே அரசன் இல்லாமல் வேறு யார் என்று ஒரு கேள்வியை கேட்டிருப்பார். அந்த அரசாணையை வந்து வெளியிட்டவர் யார் தெரியுமா? கணவனால் கைவிடப்பட்டு தனியாக வாழக்கூடிய பெண்கள் ஒரு ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தால் உடனடியாக தாசில்தாரை நேரடியாக விசாரித்து அந்த ரேஷன் கார்டை வழங்க வேண்டும் என்கிற அரசாணையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில் வெளியிட்டவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சுயமரியாதை இயக்க மாநாட்டில் பெரியார் போட்ட ஒரு தீர்மானம், பெண்களுக்கு சொத்துரிமை என்கிற ஒரு தீர்மானத்தை கலைஞர் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அதை ஒரு சட்டமாக ஆக்கினார் என்று சொன்னால், தனியாக வாழக்கூடிய பெண்கள் அவர்களுடைய உரிமைகள் என்று பெரியார் பேசியதை ஒரு அரசாணையாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் நிறைவேற்றியிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் ஒரு நீண்ட கால வரலாற்றினுடைய தொடர்ச்சி. அப்படிப்பட்ட வரலாற்றுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக பல சட்டங்களை பல திட்டங்களை அவர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்வி குறித்த திட்டங்களில் அவர் தொடர்ச்சியாக கவனம் செலுத்தி வருகிறார். சமீபத்தில் கூட பேசும்போது சொன்னார், படிப்பை நாம் எந்த காலகட்டத்திலும் விட்டுவிடவே கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க படிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, மார்க் வாங்குறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது என்று சொல்வார்கள். அப்படி கிடையாது. படிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதற்காகத்தான் திராவிட இயக்கம் தொடர்ச்சியாகவே போராடி கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியாகவே பல திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. நீங்க அசுரன் திரைப்படத்தில் ஒரு வசனம் கேள்விப்பட்டிருப்பீங்க, காசு இருந்தா பிடிங்குவாங்க, நிலம் இருந்தா பறிச்சுக்குவாங்க, ஆனா படிப்பை மட்டும் ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்னு. இன்னொரு ஒரு புகழ்பெற்ற ஒரு சினிமா வசனம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேதம் புதிதுங்கிற ஒரு திரைப்படத்துல பாலுங்கிறது பேரு, தேவருங்கிறது எங்க வாங்கிய பட்டம் அப்படின்னு ஒரு வசனம் வரும். ஏன்னா இந்தியாவிலேயே சாதி பட்டம் இல்லாத ஒரே மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் திராவிட இயக்கம் தான். சமீபத்தில் கோவையிலே நடந்த சுபவீ அவர்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவை மாநாட்டிலே கூட நம்முடைய மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanithi stalin கூட அதை குறிப்பிட்டு சொன்னார். தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்பது பேருக்கு பின்னாலே சாதி பட்டம் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப பே பாலுங்கிறது பேரு, தேவர்ங்கிறது எங்கேயே வாங்கிய பட்டம் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்குது இல்லையா? படித்து வாங்கிய பட்டம் அப்படிங்கிறது சாதி பட்டத்தை விட மேலானது அப்படிங்கிற சிந்தனை எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொன்னா அது திராவிட இயக்கத்திலிருந்து தான் வந்தது. பெரியார் சொல்லிட்டார், ஜாதி பட்டத்தை எல்லாரும் தூக்கி போடுங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல என்ன பண்றது அப்படிங்கிறப்ப தான் திமுக தலைவர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பட்டங்களை எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. சி அது அண்ணா அவர்கள் வந்து ஒரு படத்துக்கு வந்து வசனம் எழுதுகிறார்னா சினிமா டைட்டிலே வரும் சி என் அண்ணாதுரை எம்ஏ. நாவலர் நெடுஞ்செழியன் ஒரு புத்தகம் எழுதுகிறார்னா நாவலர் நெடுஞ்செழியன் எம்ஏ. அன்பழகன் ஒரு புத்தகம் எழுதுகிறார் பேராசிரியர் என்று சொன்னால் அன்பழகன் எம்ஏ என்று சொல்லி வரும். அப்ப படித்து வாங்கிய பட்டம் தான் மேலானது என்கிற அடிப்படையிலே தான் அப்படிப்பட்ட அந்த சிந்தனையிலும் தான் அந்த திரைப்படத்திலே அப்படி ஒரு வசனமே வைக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, அறிஞர் அண்ணா படித்தார், அவர் அந்த பட்டத்தை பின்னாலே போட்டுக்கொண்டார். நாவலர் நெடுஞ்செழியன் படித்தார், அந்த பட்டத்தை பின்னாலே போட்டுக்கொண்டார். அன்பழகனார் அவர் சொல்லவே வேண்டியதில்லை, பேராசிரியர், அவரும் படித்து வாங்கிய பட்டத்தை பின்னாலே போட்டுக்கொண்டார். கலைஞர் அவர் வந்து பட்டதாரி கிடையாது, அவர் படித்து பட்டம் வாங்கியவர் கிடையாது, அவர் பெயருக்கு பின்னால் பட்டம் போடுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் அவர் பெயருக்கு முன்னால் ஏராளமான பட்டங்கள் வழங்கப்பட்டன. அது தமிழின தலைவராக இருந்தாலும் சரி, இனமான தலைவராக இருந்தாலும் சரி, பல்வேறு பட்டங்கள் பெயருக்கு முன்னாலே கலைஞருக்கு போடப்பட்டது. இறுதியாக முத்தமிழறிஞர் என்கிற பட்டம் அவருக்கு நிலைத்து நின்றது. கலைஞர் ஒரு படித்த பட்டதாரியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பல பேர் பட்டதாரிகளாவதற்கு அவர்தான் காரணமாக இருந்தார். அது இலவச பஸ்பாஸாக இருந்தாலும் சரி, அல்லது சத்துணவு முட்டை வழங்குவதாக இருக்கட்டும், அல்லது தமிழ் வழி பொறியியல் கல்வி கொண்டு வருவதாக இருக்கட்டும், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கட்டண சலுகை வழங்கியதாக இருக்கட்டும், பல பேர் பட்டதாரிகள் ஆவதற்கு கலைஞர் ஒரு காரணமாக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் வந்து படித்து பட்டம் வாங்கியவர்களுக்கு மட்டும் ஒரு பட்டம் தரவில்லை, கலைஞர் தான் கலைத்துறையை பல பேருக்கு பட்டம் கொடுத்தார். இளையராஜாவுக்கு இசைஞானிங்கிற பட்டத்தை கொடுத்ததாக இருந்தாலும் சரி, கமலஹாசனுக்கு கலைஞானி என்கிற பட்டத்தை கொடுத்ததாக இருந்தாலும் சரி, அது கலைஞர் கொடுத்த பட்டம் தான் நிலைத்தின்றது. இளையராஜாவுக்கு எத்தனையோ பட்டங்கள், ராகதேவன், மேஸ்ட்ரோ, பல பட்டங்கள் இருந்தாலும் இசைஞானி என்கிற பட்டம், கலைஞர் கொடுத்த அந்த இசைஞானி என்கிற பட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக படித்து பட்டம் வாங்காத கலைஞர் தான் பல பட்டதாரிகளை உருவாக்கினார், பலருக்கு பட்டங்களையும் கொடுத்தார். ஆனாலும் ஒரு மனக்குறை இருந்தது, கலைஞர் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் இல்லை, அந்த பல்கலைக்கழகத்தின் மூலம் பட்டங்களை வழங்க முடியவில்லை என்கிற ஒரு மனக்குறை இருந்தது. அதை சில நாட்களுக்கு முன்பு அந்த மனக்குறையை தீர்க்கக்கூடிய வகையிலே கும்பகோணத்திலே கலைஞர் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று சொல்லி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆக மொத்தம் இதுதான், இது வரலாற்றுடைய தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று பார்க்கிறோம். இப்படி கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேற்பட்ட ஒரு வரலாற்றின் தொடர்ச்சியாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற பொழுது, இதை தாண்டி அவருடைய தனித்துவமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப நான் ரெண்டு விஷயங்களை மட்டும் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, இந்தியாவிலேயே அதிகமான அளவுக்கு நெருக்கடிகளை சவால்களை சந்தித்த இயக்கம் அப்படின்னு சொன்னா அது திமுக தான். கலைஞருடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் இரண்டு பிளவுகள் திமுகவில் நடைபெற்றது.
பதிமூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சியிலேயே இல்லை. பதிமூன்று ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே கலைஞர் முதல்வராகிறார். பதிமூணு ஆண்டுகள் கழித்து முதல்வராகிறார். ஆனால் இரண்டே வருடத்தில் ஆட்சி கலைக்கப்படுகிறது. இரண்டு முறை திமுகவுடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது. பல பேர் நெருக்கடி நிலை காலகட்டத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் உட்பட சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். கொலைப்பழி விழுகிறது, ஊழல் பழி விழுகிறது, பல்வேறு விதமான விமர்சனங்கள். சர்க்காரியா கமிஷன்ல வந்து கலைஞர் உண்ணா விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்து விட்டார் என்று சொல்லி எழுதுவார்கள். சர்க்காரியா கமிஷன் அறிக்கை படிச்சீங்களான்னு கேட்டால் யாருக்குமே படிச்சிருக்க மாட்டாங்க. இப்படி நிறைய பழிகள், விமர்சனங்கள், நிறைய நெருக்கடிகள் இப்படி இல்லாமல் இருந்தது. தொடர்ச்சியாக திமுக என்பது கலைஞருடைய காலகட்டத்தில் இந்தியாவிலேயே அதிகமான சவால்களை சந்தித்த, நெருக்கடிகளை சந்தித்த, நெருப்பாட்டிலே நீந்திய ஒரு தலைவராக கலைஞர் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கலைஞருடைய தலைமையிலே திமுக இருந்த பொழுது தொடர்ச்சியாக வெற்றிகளையும் தோல்விகளையும் மாறி மாறி சந்தித்துக் கொண்டே இருந்தது. இன்னும் சொல்ல போனால் வெற்றிகளை விட அதிகமாக தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு சவால்களை, நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய இயக்கமாக திமுக இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு திமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திமுகவுடைய தலைமை பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு தோல்வி என்பதே திமுகவுக்கு இல்லை. தொடர்ச்சியாகவே வெற்றிகள். இரண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என்று சொல்லி எல்லா தேர்தல்களிலுமே தொடர்ச்சியான வெற்றியை பெறக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்கிறார் என்பதுதான் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர் இந்த கூட்டணியை வந்து இந்த கூட்டணியை பற்றி பேசுகிறப்ப நான் தொலைக்காட்சி வாதத்தில் பேசுவோம், இது ஒரு இன்டாக்ட் அலையன்ஸ், ஒரு வலிமையான ஒரு கூட்டணி அப்படின்னு. உங்களுக்கு தெரியும் வந்து ரஷ்யாவினுடைய அதிபர் கம்யூனிஸ்ட் புரட்சியாளர் ஸ்டாலின் அவர் வந்து இறந்த நேரத்திலே தான் நம்முடைய முதலமைச்சர் பிறந்தார். கலைஞர் அதனுடைய நினைவாக அவருக்கு ஸ்டாலின் என்று பெயர் வைத்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே ஸ்டாலின் என்பது அவருடைய இயற்பெயர் கிடையாது. அவருடைய பெயர்ங்கிறது ஜோசப் வெஸ்வானாவிச் அப்படிங்கிற ஒரு ரஷ்ய பெயர் தான் அவருடைய பெயர். ஸ்டாலின்கிற பெயர் அவர் தனக்குத்தானே வைத்துக் கொண்டார். ஸ்டாலின் அப்படின்னா ரஷ்ய மொழியில் என்ன அர்த்தம்னா ஸ்டீல், எஃகு, இரும்பு என்று அர்த்தம். எப்படி அன்றைக்கு ரஷ்யாவில் இருந்த அந்த ஸ்டாலின், ஒரு இரும்பு மனிதராக இருந்த ஸ்டாலின் ரஷ்யாவை ஒரு இரும்பு நகரமாக, இரும்பு நாடாக மாற்றினாரோ, அதுபோலதான் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி, கட்சியை கட்டமைத்து நிர்வகிப்பதாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ச்சியாக ஒரு இரும்பு மனிதராக அதை காப்பாற்றி வருகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இரண்டு மிக முக்கியமான சிறப்புகள் அப்படின்னு சொன்னா, திமுக என்பது பல நெருக்கடிகளை, சவால்களை, வெற்றி தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருந்த இயக்கமாக இருந்ததை தொடர்ச்சியாக வெற்றிகளை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு இயக்கமாக மாற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சாதித்த சாதனைகளில் மிக முக்கியமான சாதனை அப்படின்னு நான் நினைப்பது, திமுக என்பது ஒரு மாநில கட்சி தான். ஆனால் இன்றைக்கு இந்தியாவினுடைய அரசியலை, தேசிய அரசியலுடைய திசைகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக இருக்கிறது.
நான் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார் அப்படின்னா எதற்காக ஆரம்பித்தார்? அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் என்பது இடஒதுக்கீட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறி ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். அந்த இயக்கத்துடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு திமுக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதே காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் கழித்து பெரியார் எந்த கோரிக்கையை முன்வைத்தாரோ அதே கோரிக்கை இன்றைக்கு காங்கிரஸ் பேசுகிறது. இன்றைக்கு காங்கிரசுடைய தலைவர் மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக முன்னெடுப்பவராக இருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் அவர் கேட்கிறார், இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டவர்கள், எத்தனை பேர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள், எத்தனை பேர் பழங்குடியினர் என்று கேட்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பு வைத்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு இந்திய அரசியலையே தீர்மானிக்கக்கூடியதாக திமுக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஏன் என்று சொன்னால் அவர் ஒரு அனைத்திந்திய சமூக நீதி கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி தொடர்ச்சியாகவே இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறார். அதே போல பார்த்தோம்னு சொன்னால் மாநில உரிமைகள், மாநில உரிமைகள் அப்படின்னு பேசுறப்ப நம்ம கவர்னரை பற்றி நாம் வந்து கண்டிப்பாக பேசி ஆக வேண்டும். இந்த கவர்னரை எதிர்ப்பது என்பது இன்றைக்கு நேற்றைக்கு நடந்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்ப திமுக தேர்தல் பாதைக்கே வரவில்லை. ஐம்பத்தி ஏழுல தான் வந்து தேர்தல் அரசியலுக்கே வர்றாங்க. ஐம்பத்தி ரெண்டுலேயே திமுக என்ன சொல்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டுக்கு வடநாட்டை சேர்ந்த கவர்னர் தேவையே கிடையாது என்று சொல்லி தொடர்ச்சியாக கூட்டங்கள் நடத்துகிறது. அப்போது அண்ணா எழுதுகிறார் திராவிட இதழில், ஒருவேளை கவர்னர் என்பவர் நமக்கு தேவை என்று சொன்னால் அவர் மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்க வேண்டும், இல்லை என்றால் கவர்னரே தேவையில்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு வார்டு இங்கே வந்து நகர்மன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒரு வார்டு கவுன்சிலரை நாமெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு எம்எல்ஏ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், எம்பியை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். எம்எல்ஏக்கள் கூடி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிறார்கள், எம்பிக்கள் கூடி ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கிறார்கள், ஜனாதிபதி குடியரசுத் தலைவரை கூட மக்கள் பிரதிநிதிகள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்திய ஜனநாயகத்திலேயே யாராலையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட முடியாத, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவே படாத அல்லது மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படவே படாத ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது கவர்னர் மட்டும்தான். அவருக்கும் மக்களுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. அவர் மக்களாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, மக்கள் பிரதிநிதிகளாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. எனவே அந்த கவர்னர் பதவியே தேவையில்லை என்பதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. அந்த இலக்கை நோக்கி செல்வதற்காகத்தான் இப்ப சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கவர்னருக்கு வீட்டோ அதிகாரம் கிடையாது, கவர்னருக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை விட மேலான அதிகாரம் கிடையாது. அவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட கால அவகாசத்தில் ஒரு ஒப்புதல் வழங்கணும். நீங்க ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம், அதுல வந்து நீங்க வந்து ஒரு தகவல் கேட்டு விண்ணப்பித்தால் கூட ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து உங்களுக்கு பதில் வரணும். ஆனால் ஒரு கவர்னருக்கு எந்த விதமான கால அவகாசமே கிடையாது. மசோதாவை அனுப்பி காத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் உடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, இது இந்தியா முழுவதற்கும் கிடைத்த வெற்றி. அதனாலேதான் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அலறுகிறார்.
சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தான், அதை எப்படி வந்து நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும் என்று அவர் கேட்கிறார். நியாயமான கேள்விதான். இதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு இருப்பதை போலத்தான் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் சட்டமன்றத்துக்கு இருக்கிறது. இதை ஒரு கவர்னர் எடுத்துக்கொள்வதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? நீதிமன்றமாவது ஒரு சட்டத்தை இயற்றினால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது ஒரு நீதிமன்றத்துடைய வேலை. ஆனால் கவர்னருக்கு என்ன வேலை? ஒரு வேலையுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கவர்னர் எப்படி ஒரு சட்டமன்றத்துடைய அதிகாரத்தில் குறுக்கிட முடியும் என்கிற கேள்வியை திமுக இன்றைக்கு வாதாடி வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால், மாநில உரிமைகளுக்காக திமுக பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி என்பது தேசிய அளவிலான மிகப்பெரிய வெற்றி என்று சொல்ல வேண்டும். அதே மாதிரி இந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தி திணிப்பை எதிர்த்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து தொடர்ச்சியாக போராடி வருகிறோம். எண்பத்தெட்டு ஆண்டுகளாக நாம் போராடி வந்து கொண்டே இருக்கிறோம். அப்ப திமுக அல்லது பெரியார் இந்தி திணிப்பை எதிர்க்கிற பொழுதுதான் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து தமிழர்கள் எல்லாமே குறுகிய மொழிவெறி கொண்டவர்கள், குறுகிய நோக்கம் கொண்டவர்கள் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? இன்னைக்கு மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல இந்தி திணிப்பு வருகிற பொழுது நம்ம வந்து நிதி தர மாட்டோம் என்று மறுக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டிய நிதி வரவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எனக்கு நிதியே கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி வந்து சேரவில்லை, நமக்கு நிதி கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் இந்தி வேண்டாம் என்கிற நம்முடைய குரலிலே இருந்த நீதி, அந்த நியாயம் என்பது இன்றைக்கு மகாராஷ்டிராவில் போய் சேர்ந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இந்தி கட்டாய பாடம் போடுறப்ப அங்கே இருப்பவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், எங்களுக்கு இந்தி வேண்டாம்னு. மகாராஷ்டிரா bjp கூட்டணி இருக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த முதலமைச்சரால என்ன பண்ணுன்னு தெரியல, அவர் திணறுகிறார். வேற வழியே இல்லாமல் இந்தி கட்டாய பாடம் கிடையாது என்று அறிவிக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மகாராஷ்டிரா இருப்பவர்கள் சொல்கிறார்கள், நவநிர்மன் சேனா அப்படிங்கிற ஒரு கட்சி, அந்த தலைவர் ராஜ் தாக்கரே சொல்லுகிறார், தமிழ்நாட்டை போய் பாருங்கள், மகாராஷ்டிரா வந்தா நீ மராத்தி பேசணும், தமிழ்நாட்டில் போய் இப்படி இருக்க முடியுமா, முதலில் தமிழ்நாட்டை பாருங்கிறாங்க. காஷ்மீர் சட்டசபையில் வக்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை எதிர்கட்சி கொண்டு வருகிறது, தேசிய மாநாட்டு கட்சி கொண்டு வருதுன்னா அங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி அந்த தீர்மானத்தை எடுத்துக்க மாட்டோங்கிறாங்க. அப்ப அந்த கட்சி என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் சிறுபான்மையினர், அங்க வக்பு வாரிய மசோதாவுக்கு எதிராக தீர்மானம் போடப்படுகிறது, பெரும்பான்மையாக முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் ஏன் தீர்மானம் போடக்கூடாது என்கிற கேள்வியை காஷ்மீர் சட்டமன்றத்திலே எதிரொலிக்கிறார்கள். அப்ப திமுகவுடைய இந்தி திணிப்பு எதிர்ப்பாக இருக்கட்டும் அல்லது வக்பு வாரிய மசோதா எதிர்ப்பாக இருக்கட்டும், அது இன்றைக்கு மகாராஷ்டிராவில் எதிர்க்கிறது, காஷ்மீரில் எதிர்க்கிறது. இந்தியாவை சொல்வார்கள் இல்லையா, கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் என்று சொல்லி, அப்படி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இன்றைக்கு திமுகவுடைய குரல் எதிரொலிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப சமூக நீதி இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, மொழி உரிமையாக இருந்தாலும் சரி, மாநில உரிமைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு திமுகவுடைய குரல் என்பது அது தமிழ்நாட்டினுடைய குரல் அல்ல, அது இந்தியாவின் குரல். விடியலை நோக்கி ஸ்டாலின் குரல் என்று ஒரு பிரச்சாரம் நடந்தது இல்லையா, இன்றைக்கு அது ஸ்டாலினுடைய குரல் அல்ல, அது இந்தியாவுடைய குரலாக இருக்கிறது. இன்றைக்கு தேசிய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இயக்கமாக திமுக இருக்கிறது.
ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில்தான் இந்தியாவிலே முதன் முதலாக இரும்பை பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் இரும்பை உருக்கி ஒரு நவீனமாக தொழில்நுட்பத்திலே நாம் பயன்படுத்தி இருக்கிறோம். அப்போது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் சொன்னார்கள், ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை பயன்படுத்தியவர்கள் தமிழர்கள். அதனால் முதல்ல சொன்னேன், ஸ்டாலின் என்கிற பேருக்கு ரஷ்யாவிலே இரும்பு என்றுதான் அர்த்தம். அந்த இரும்பினுடைய காலத்தை அறிமுகப்படுத்திய அந்த இரும்பு மனிதரான நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார், இனிமேல் இந்தியாவுடைய வரலாறு என்பது தெற்கிலிருந்து தான் எழுதப்படும், தமிழ்நாட்டிலிருந்து தான் எழுதப்படும் என்று அவர் சொன்னார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு வரலாற்றை வைத்து சொன்னார். இனிமேல் இந்தியாவுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தான் எழுதப்படும் என்று. ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகால வரலாறும் இனிமேல் இந்தியாவுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தான் எழுதப்படும். அப்படி எழுதக்கூடிய ஒரு வரலாற்று நாயகராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் தொடர்ச்சியாக இன்னும் பல்லாண்டு காலங்கள் வாழ்ந்து திராவிட இயக்கத்துடைய கொள்கைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து மக்கள் நலத் திட்டங்களை நிறைவேற்றி தொடர்ச்சியாக ஒரு வரலாற்று நாயகராக அவர் செழுமை பெற வேண்டும். தமிழ்நாடு தொடர்ச்சியாக முதன்மை மாநிலமாக நடைபோட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி அளித்த வாய்ப்புக்கு நன்றி அளித்த கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கு நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.